அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு தரமான செம்மண் நிலம்ங்க. இந்த நிலம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் சிவகங்கைக்கு மிக அருகாமையில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தினுடைய மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா மொத்தம் எழுபது ஏக்கர். நல்ல ஒரு பஞ்சாயத்து தார் ரோட்டு மேலேயே நல்ல ஃப்ரண்டேஜோடையே இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. நிலத்தில் ஃபுல்லாக காட்டு செடிகள் தான் முளைச்சி போயிருக்கு. நிலம் வந்து அவ்வளோ ஒரு தரமான செம்மண் நிலம். இந்த நிலம் குறிப்பாக வந்து சோலாருக்கு ஆகாதுங்க. நிறைய பேர் சோலாருக்கு நிலம் வேணும் நிலம் வேணும்னு கேட்குறாங்க. சோலாருக்கு இந்த நிலம் ஆகாது. நல்ல பிளாட்டுகள் அடிக்கிறதுக்கும் தோட்டங்கள் போடுறதுக்கும் ரொம்ப ஒரு அருமையான இடம். இல்லை ஏதாவது கம்பெனி, ஸ்கூலு இந்த மாதிரி அமைக்கிறதுக்கு ரொம்ப சிறப்பான இடமா இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. விருப்பம் உள்ளவங்க டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. ஒரு ஏக்கர் விலை பன்னிரெண்டு லட்ச ரூபா செல்லர் குறிப்பிடுறாங்க. சின்ன ஒரு நெகோஷியபிள் நடக்கும். இதை குறிப்பாக வந்து ரெண்டு பகுதியாக பிரித்து வாங்கிக்கலாம். எழுபது ஏக்கர், முப்பத்தஞ்சு ஏக்கர், முப்பத்தஞ்சு ஏக்கராக பார்த்து வேணுன்றவங்க தாராளமாக பிரிச்சுக்கலாம். பத்து ஏக்கர், அஞ்சு ஏக்கர், ஒரு ஏக்கர் பிரித்து தரமாட்டாங்க. முக்கியமாக அதுக்கு தேவையில்லாத கால் பண்ண வேண்டாம். இதே மாதிரி உங்கள் நிலத்தையும் விற்கிறதா இருந்தால் டிஸ்பிளேயில் தெரிகிற என்னோடய நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் விற்று தரப்படும். முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களை வந்து சேர்ந்தடையும். நம்ம சேனலில் ரொம்பவும் லோ பட்ஜெட் நிலங்களாகவே தேடி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அதே வரிசையில் இதுவும் சிட்டியிலேருந்து மிகவும் பக்கமாக இருக்குது. இந்த நிலத்தை சுற்றிலும் தோட்டங்கள் பூரா டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டுகள் இந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. நன்றி, வணக்கம்.